Election வருது இல்ல, நாம் தமிழர் அடிக்க கிளம்பியிருப்பாங்க. வெயிட் பண்ணி பாருங்களேன், வரட்டும். என்ன நீங்க பண்ணினாலும் நாம் தமிழர் கட்சியை ஒன்றும் பண்ண முடியாது.
1 லட்சம் வீடியோ வந்தாலும் 1 கோடி வீடியோ வந்தாலும் எங்கள் அண்ணனை விமர்சனம் பண்ணி வந்தாலும் 2026 என் அண்ணன் சீமான் முதலமைச்சர்.
நாங்க நம்புறோம். இவங்க வந்து வேணு பெருமாளாக்குவாங்க. சின்னோண்டு ஒரு எறும்பு போனாக்கா பெரிய மலையே உருண்டு வரும் இவங்க. இவனுங்க திமுகவுக்கு வந்து இதே அவங்களுக்கு என்ன சீமானை நினச்சிக்கிட்டு தான் படுக்கிறது. பாதியில் வந்து பாத்ரூம் வர விட சீமான்ட்டு தான் ஒன்றுக்கு போக எழுந்திரிக்கிறது. விடிய காலம் எழுந்தி பொண்டாட்டிட்ட காப்பி போடுறதுக்கு முன்ன சீமான் வா காப்பி எடுத்துட்டு வாமா அப்படிங்கிறது. வெளியில் போகும்போது யார் சீமான் மாதிரி இருக்க, சீமான் சீமான் சீமான். அவரோட எல்லாருடைய கனவுகளையும் துளைத்து விட்டார்.
நாளைக்கு நீங்களே கேட்டு சொல்லுங்க.
பாவம் அவரே.
ஏடா ஒருத்தன் ரோஸ் பவுடர் கொடுக்குறாங்கிறான், ஒருத்தன் ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸுங்கிறான், என்னமோ அங்கே அப்பா வீட்டுல இருந்து கொடுத்தா மாதிரி. ஒருத்தன் வந்து 10 மாதம் கழிச்சு தான் புள்ள பிறக்குங்கிறான். அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒருத்தன் இருக்கிறான், ஒரு பேச்சாளர். அவன் பேசுகிற வார்த்தை நாய் வயிறு வளர்க்காது. கேட்டால் வந்து நாங்கள் 70 ஆண்டு கால திராவிட பாரம்பரியத்தில் வந்தவர்கள், அண்ணா பெரியார் போன்ற புரட்சியாளர்களுடைய வழிகாட்டில் தோன்றல்ங்கிறீங்க. ஒரு வெங்காயம் இல்லையாங்க. நான் கேட்க மாட்டோமா இதெல்லாம்?
அதான் மூட்டையில் வெறும் வெங்காயத்தாளாக இருந்துச்சு. அதான் போட்ட போகட்ட போகட்ட.
கம்யூனிஸ்டா ஆளை காணும், கம்யூனிஸ்டா ஆளை காணும், விசிகாவை ஆளை காணும், ஆனால் பாமகவை ஆளை காணும், எதுக்குமே போராடுதில்லை.
இப்போ நம்மளுக்கு என்ன எல்லாம் கூட்டணி கூட்டணி.
இன்னைக்கு நம்பர் 1 தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிர்கட்சியாக போராடுகிற, மக்களுடைய வாழ்வுரைக்கு போராடுற கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு தம்பி. நாங்கள் தான் போராடுவோம்.
தம்பி ஒன்றே ஒன்று கேட்குறேன்.
நாங்கள் வந்து அசைக்க முடியாத மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டு பரம்பரைன்னு என்ன போர் பார்த்தீங்க?
மண்ணாங்கட்டி
எவனாவது ஒரு அமைச்சர் ஒரு நாணயமான முறை அமைச்சரும் அப்படிதான் இருக்கிறாங்க பேசுற.
பா கருணாநிதியை வந்து புலவர்னு தூக்கி விட தமிழ்நாட்டு மக்கள் தான். கருணாநிதி நாடு
உங்க அப்பா இருக்கிற போது என்ன பண்ணாரு? நீங்க இருக்கும் போது இந்த 5 ஆண்டு காலம் இருந்தீங்க, என்ன பண்ணீங்க?
பேசுறாம வருதில்ல.
உங்க பிள்ளைய வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக கொடுத்துருக்கிறீங்க, நாளை துணை முதலமைச்சராக இருக்கிறீங்க. நீங்க இந்த மண்ணின் சீர்திருத்தத்திற்கு, இந்த மக்களுடைய மறுமலர்ச்சிக்கு என்ன பண்ணினீங்க? நாளைக்கு விளக்கம் கொடுக்க சொல்லுங்க. நீங்க
பிம்பிலிக்கு பிலாப்பி
கொடுக்க சொல்லுங்க, அவ்வளோதான் முடிஞ்சது கதை. உங்க கதை ஏதாவது வந்து இப்போ நான் என்ன சொல்றேன், நீங்க ஆமா இந்த மண்ணிலே மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய வேலையை திமுக செய்கிறது.
சும்மா ஏதாவது இருக்கா இருக்கா கூட இருந்தாதான் வரும்.
அதுதான் இது. என்ன சொல்லிட்டாரு பெரிய சொல்லிட்டாரு, ஏ வெற்றி பெற்று வந்தீன்னா உனக்கு நான் மாலை போடுவேன்.
என்ன சொல்லிட்டாரு? மாலை போடுவேன்.
வெற்றி தோல்வி அடைஞ்ச ஏன் சொல்றாரு? இனிமேலும் இந்த மண்ணில் திமுக ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கு மாலை போட்டுருவான்.
சுடுகாடு தான் தமிழ்நாடு, ஆயிடுச்சு.
சொல்றது புரியுதா?
அதை தான் அவர் சொல்லியிருக்காரு.
அதனால நீ வெற்றி பெற்று வா, உனக்கு வெற்றி மாலை கூட இருக்கும். இல்லைன்னா தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் வாக்கரிச்சு போடுற திமுகவை நீ வெற்றி பெற செய்து விட்டால் உனக்கு நான் வந்து பாடை கட்டுவேன்னு சொல்லி என்ன தப்பு இருக்கு அதுல?
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் அரசியல் பேச இருப்பவர்கள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மாநில கொள்கை பரப்பு செயலாளர்கள் இடிமுரசு மற்றும் வண்ணை சுமதி அவர்கள். வணக்கம் மேம். வணக்கம்
வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கு சார்.
நலமா இருக்கும்.
இந்த மாதம் மே 18 கோவையில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது மேடம். அது குறித்த ஒரு கலந்துரையாடல் நேத்தி சென்னையில் நடந்திருக்கு.
ஆமாம்
அதில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் கட்சிக்காரங்கள்ட்ட ஒரு பர்சனலாக பேசின விஷயம், அதில் ஒரு ஆடியோ லீக் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆ ஆ
அதில் அவர் என்ன சொல்ல வராருன்னா, கட்சிக்காரங்க ஜெயிச்சாங்கன்னா நான் பல்லக்கில் மாலையை போட்டு ஏற்றுவோம், அப்படின்னா பாடையில் மாலையை போட்டு ஏற்றுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது கட்சியில் நடந்த ஒரு பர்சனல் மீட்டிங் அது, ஓகேங்களா?
ஆமாம்.
அதோட ஆடியோ எப்படி உங்கள் கட்சியிலேருந்து வெளியே போகுது?
அப்போ ஏதோ ஒரு திருட்டாடு உள்ளே இருக்குது, ஒரு திருட்டாடு உள்ளே இருக்குது. ஒன்று திமுகவுக்கு கைக்கூலியாக இருக்கணும், அல்லது திமுகவின் அவங்க விசுவாசி வந்து யாராவது இந்த நாம் தமிழர் கூட்டத்தில் நாம் தமிழர் மாதிரி வேடமிட்டிருக்கணும். அதாவது அந்த சொல்லுவாங்கல்ல, ஆடு வந்து புலி வந்து ஆடு வேஷம் போட்டிருக்க மாதிரி நரி வேஷம் போட்டிருக்க மாதிரி ஏதோ ஒரு வேஷத்தை போட்டு உட்காந்துருக்காங்க. இவர் வந்து பர்சனலாக பேசுகிற தம்பி, நாங்கள் வந்து தொண்டர்கள்ட்ட அண்ணன் பேசுகிறாரு. அதற்காக அவர் வந்து கடவுள் கிடையாது, அவர் பெரிய மகானும் கிடையாது. எதை பேசினாலும் நிறுத்தி நிதானமாக பேசுகிற, எழுதி வச்சு படிக்கிறவும் கிடையாது. அவர் மனசில் என்ன தோணும், நாங்கள் எல்லாருமே அப்படிதான். நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற அனைத்து பேருமே வந்து மனதில் என்ன தோணுதோ அதைத்தான் பேசுவோம். தவறுன்னு நினச்சா பேசுவோம், நல்லது நினைத்தால் பாராட்டுவோம். அது திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், யார் நன்மை செஞ்சாலும் பாராட்டுவோம். நாங்கள் மனிதர்கள், நாங்கள் மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திமுகவில் வந்து என்ன பண்ணுறாங்க, பணத்துக்காக கொடுத்து யாரோ கருப்பாடை உள்ளே அனுப்பிச்சிருக்காங்க. எங்க அண்ணன் சொல்லியிருப்பாரு, ஜெயிச்சா உன்னை வந்து பல்லக்கில் ஏற்றுவேன், தோத்தா பாடையில் ஏற்றுவேன்னா அது வந்து ஒரு விளையாட்டாக கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஏய் மவனே, நீ மட்டும் படித்து மார்க் எடுக்கலை தொலைச்சி தொங்க விட்டுருவேன், ரெண்டு முட்டியும் பேத்துருவேன். அப்பா அம்மா பிள்ளையா கேட்பாங்களா இல்லையா? கேட்பாங்கல்ல. இந்த எக்ஸாமில் நீ பாஸ் பண்ணுற, 2 எக்ஸாம் ஃபெயில் ஆகிட்டோம், இந்த தடவை நீ பாஸ் பண்ணி மார்க் எடுத்தால் மவனை நீ காலேஜ் இல்லையா கல்யாணத்தை பண்ணி வச்சிருவேன், ஒழுங்கு மரியாதை இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? அதான் அண்ணன் சொல்கிறாரு. இது வந்து எங்கள் குடும்ப பிரச்சனை தம்பி, எங்கள் குடும்ப பிரச்சனை. நாங்கள் அதட்டுவோம். பொம்பளை பிள்ளை சொல்ல, ஏ ஒழுங்காக போனியா படிச்சியா வந்தியான்னு இருக்கணும். இங்கே திரும்ப அங்கே திரும்ப தொலைச்சி போடுவேன். ஏதாச்சும் கேள்விப்பட்டால் மாப்பிள்ளைய பக்கத்து கட்டி கொடுத்துருவோம். நீ படிக்க முடியாது, மேல்நாட்டுக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்ப முடியாது சொல்கிறோம்ல, ஒரு எச்சரிக்கை பண்ணுறது இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அவர். ஏய் வெற்றி அடைஞ்சா உன்னை வந்து பல்லாக்கில் வைப்பண்டா, உன்னை தூக்கி வச்சு ஆகா ஓகன்னு வெடி வெடிப்போம். உண்மைதானே? தோத்தவங்க என்ன பண்ணுவாங்க? மூலையில் படுத்து தூங்கிடுவோம். ஐயோ இவ்வளோ கஷ்டப்படுற தோத்துட்டோமே, மக்கள் ஏன் இப்படி இருக்கணும்? எங்கள் மேலே கோவம் வராது, எங்கள் மேலே கோவம் வராது. மக்கள் ஏன் இன்னும் விழித்து எழலை? மக்கள் ஏன் இப்படி வந்து மக்காவே இருக்கிறாங்க? ஏன் இன்னும் மக்களுக்கு நல்லது கெட்டது புரியலை? இன்னமும் இந்த திருட்டு திமுகவை நம்புகிறார்களே, இன்னமும் இந்த கட்சி பின்னாடி போகிறாங்களே அப்படிங்கிற வேதனை தானே ஒழிய நாங்கள் படுத்திருக்கோம். அதை தான் அண்ணன் வந்து நாங்கள் வீட்டில் படுக்கிறதா அவர் அப்படி சொல்லியிருக்காரு. இதை வந்து ஒரு வேலை மெனக்கட்டு ஆடி இது ஒரு பிரச்சனையா?
இல்லை, இது வந்து திரு சீமான் அவர்கள் பேசுறதுனால மட்டும்தான் பெரிய இஷ்யூ ஆக்குறாங்க ஊடகங்கள்.
ஆமாம், அது வந்து அவர் வந்து தும்முனாலும் வந்து சீமான் தும்மினார்,
தம்பி, அதாவது நாங்கள் எதை சொன்னாலும் ரொம்ப தெளிவாக சொல்லுவோம்.
தப்பு. அண்ணா அவர் வந்து பேசுறாருண்ணா, இவருக்கு என்ன வந்துச்சு?
உங்களை மாதிரி இருமா ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம் இருமா, இருமா ஒரு நிமிஷம்.
மற்றவங்களுக்கு என்ன வந்துச்சு?
திமுகவுடைய அந்த பதவி போடுற பார்த்துருக்கீங்களா நீங்கள்? திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை நிர்வாகத்தை கொண்டு போய் வேறு எங்கேயாவது போய் சிறை வச்சிருவான். வச்சிட்டு தான் அவனுங்க டிக்ளேர் பண்ணுவான் இன்னாருன்னு. நாங்கள் அப்படியா பண்ணுறோம்?
சார், மற்ற கட்சியில் செயற்குழு பொதுக்குழு மீட்டிங்லாம் நடக்கும்ல சார்?
எல்லாமே நடக்கும் தம்பி, இங்கேயும் நடக்கும். அதாவது என்னன்னா தம்பி, உலக இன்னைக்கு
இல்லையே, அதில் வந்து அவர் சொல்றாரு, நான் செலக்ட் பண்றதா வேட்பாளர்ங்கிறாரு சீமான் அவர்கள், நான் சொல்றதா வேட்பாளர்ங்கிறாரு.
யார் சொல்றது? ஆமா ஆமா,
தமிழ்நாட்டில் உச்ச நட்சத்திரம் எங்கள் அண்ணன் சீமான். பாக்கி எந்த தலைவரும் கிடையாது. நானாக எழுதி தர்றேன். துண்டு சீட்டு இல்லாம இந்த மண்ணில் பேசக்கூடிய இன்னைக்கு ஒரு மனிதன் இருக்கிறான்னா அது எங்க அண்ணன் சீமான். வேற எவனும் பேச மாட்டான். நாங்க சொல்றத திமுக ஒட்டு கேட்குது, கீழ்த்தரமான வேலையை பார்க்குது. நாங்கள் எது சொன்னாலும் எதை பேசினாலும் அதை ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி இந்த மண்ணிலே மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய வேலையை திமுக செய்கிறது. அதுதான் இது. என்ன சொல்லிட்டாரு பெரிய சொல்லிட்டாரு, ஏ வெற்றி பெற்று வந்தீன்னா உனக்கு நான் மாலை போடுவேன்.
என்ன சொல்லிட்டாரு? மாலை போடுவேன்.
வெற்றி தோல்வி அடைஞ்ச ஏன் சொல்றாரு? இனிமேலும் இந்த மண்ணில் திமுக ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கு மாலை போட்டுருவான்.
சுடுகாடு தான் தமிழ்நாடே சுடுகாடு ஆயிடுச்சு.
சொல்றது புரியுதா?
அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆ ஆ
அதனால நீ வெற்றி பெற்று வா, உனக்கு வெற்றி மாலை கூட இருக்கும். இல்லைன்னா தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் வாக்கரிச்சு போடுற திமுகவை நீ வெற்றி பெற செய்து விட்டால் உனக்கு நான் வந்து பாட கட்டுவேன்னு சொல்லி என்ன தப்பு இருக்கு அதுல? ஏன் தம்பி, ஏன் அண்ணன் தம்பி, அங்காளி பங்காளி நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம், நீ யாரா மூணாம் பங்காளி?
மூணாம் பங்காளியா? யார் அது?
யார் நீ?
உங்களோட பொதுக்கூட்டம், உங்களோட பர்சனலாக நடப்பட்ட கூட்டம் தான் சார்.
அதை நான் இனத்தனமான வேலையை பார்க்குறானுங்க, அதான் சொல்றேன்
ஐயே தம்பி, நான் என்ன சொல்றேன், நாங்க பேசுவோம் தம்பி. எங்க கட்சியில நாங்க நல்லது கெட்டது பேசுவோம், உரிமையோட பேசுவோம். இவர் பொன்முடி மாதிரி பேசலல்ல.
அது கண்டிச்சிருக்காங்க, கட்சி கண்டிச்சிருக்காங்க.
என்ன கண்டிச்சிருக்காங்க?
நீதிமன்றமே முன் வந்திருக்கு.
யாரு?
நீதிமன்றமே முன் வந்து அமைச்சர் பதவியிலேருந்து எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்க.
சொல்லியிருக்காங்க.
தம்பி.
எடுத்துட்டாங்களா? தண்டனை கொடுக்கணும் தம்பி.
356 பயன்படுத்தி இந்த திமுகவை டிசால்வ் பண்ணணும், ஆட்சியை பண்ண முடியுமா?
யார் பண்ணுவா?
ஏன்
ஒரு அமைச்சர், வனத்துறை அமைச்சர் பேசக்கூடிய வார்த்தையா இது? ஏற்கனவே கதிர் ஆனந்த் மூணு, அதாவது பழைய மூத்த முன்னோடி யாரு? துரைமுருகன். அவர் மகன் 1000 ரூபா கொடுக்குறாங்கல்ல, பேரல்ல வெளி போடுறீங்கல்ல, டேய் அயோக்கிய பையன் இப்படிலாம் பேசலாமா?
வேற இல்லையா? 1000 ரூபாய் வந்துச்சா?
நான் தான் சொல்றேன், உண்மையாக சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சரியான ஒரு ஆட்சி அதிகாரம் இருந்தா 356 பயன்படுத்தி திமுகவுடைய ஆட்சியை கலைச்சிருக்கணும். இவங்க ஜால்ரா போடுறானுங்க, அவங்க வந்து கால்ரா வரா மாதிரி கொள்றானுங்க. அதான் நிலைப்பா.
சார், சமீபத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு சீமான். அதாவது நாம் தமிழர் கட்சிக்கும் சாட்டை துரைமுருகன் நடத்துகிற யூடியூப் சேனலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது மாதிரி சாட்டை துரைமுருகன் சொல்லியிருக்காரு, நான் கட்சிக்கு கண்டிப்பாக துரோகம் செய்ய மாட்டேன் மாதிரி சொல்லியிருக்காரு. ஏதாவது முரண் போயிட்டு இருக்கா சார்?
ரெண்டுமே சரிதான்.
நீங்க கேட்குறீங்களே தப்பாச்சு.
இப்போ
அப்படி சொல்லலையா அண்ணனே?
என்னது?
சாட்டைக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை எங்க சொல்லியிருக்காரு.
ஆமா சொல்லிருக்காரு என்ன,
ஆமாம்,
அவர் நடத்துற
அதை தான் சொல்றேன்.
அதுதான் சாட்டை
சேனலுக்கும்
சாட்டை துரைமுருகன் நடத்துகிற யூடியூப் சேனலுக்கும்
தான் அவரு. துரைமுருகன் வேற, சாட்டை அவரு சேனலு. ஆமா கரெக்ட், அதுதான்
கேட்கறத தெளிவா கேட்கணும், தெளிவா சொல்லணும்ல.
நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் சொல்லியிருக்காரு.
சாட்டைங்கிறது.
திமுக காரன் அதுக்கு ஒரு உருட்டு விட்டுவாங்க, உருட்டுவான்.
அது எப்படி விட்டுருவான்? சாட்டைங்கிறது அவர் சேனலு தெரியுதா?
ஆமா, சாட்டை சேனல்ல வர்ற கருத்துக்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
துரைமுருகங்கிறது வேற. ஆ ஆமா,
ஆமாம்,
ஏன்னா அவர் வந்து கேலியா பேசுவார், கிண்டலா பேசுவார், கலாச்சி பேசுவார். அது அவருடைய சேனல், அவருக்கு வியூவர்ஸ் பார்க்குறாங்க.
ஆ வெரி குட்.
அதனால நம்ம அண்ணன் கூட அப்படிதான் பேசுவார்.
ஆமாம் ஆமாம்.
அதனால வந்து பேசுவாங்க. அதை வந்து உடனே சாட்டை துரைமுருகனுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை, சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் சம்பந்தம் இல்லை.
சாட்டை தம்பி நான் சொல்கிறேன், சாட்டைக்கும் சாட்டை காணொலிக்கும் எங்கள் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
எவ்வளோ பெரிய உருட்டு உருட்டுறாங்க.
நான் சொல்கிறேன்
இல்லை அடிக்கடி இந்த மாதிரி நிகழ்வு நடக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு
கட்சியிலிருந்து
இல்லை தம்பி, அது வந்து தம்பி ஒழுங்குபடுத்துறது தம்பி.
கட்சியிலேருந்து துரைமுருகனை நீக்கி வச்சிருந்தாங்க.
நாங்கள் வந்து உங்களை மாதிரி வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம், அதுக்கப்புறம் சேர்த்துக்கிறோம், அதாவது எங்களுக்கு பங்கு வந்துட்டா உடனே சேர்த்துக்கிறோம் அப்படிலாம் கிடையாது. தவறுனா தவறு, அவ்வளோதான். அது யாராக இருந்தாலும், இடிமுரசாக இருந்தாலும் சரி, வண்ணை சுமதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அதாவது தவறு எனக்கு படுதுன்னா ரைட்டு. வளைவொலி சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அது அண்ணா அது சொன்னதுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமாண்ணா?
அது அது அவர்களுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிட்டார்.
இல்லை, அவர் சொன்னதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சாட்டை துரைமுருகன் சுதந்திரமாக செயல்படட்டும், சுதந்திரமா செயல்படட்டும்.
அப்படி கூட இருக்கலாம்,
நாம் தமிழர் கட்சிக்கு பயப்பட வேண்டாம், எனக்கு பயப்பட வேண்டாம்.
அப்படி கூட இருக்கலாம்.
நீ வந்து உன்னுடைய வார்த்தைகளையும் உங்களுடைய பேச்சுக்களையும் சுதந்திரமாக செயல்படுங்கள், நாங்கள் தலையிட மாட்டோம் என்று அவர் சாட்டை திரும்ப அங்கீகாரம் கொடுத்துருக்காரு. எங்கள் அண்ணன் சீமான் பாராட்டியிருக்காரு. ஏன்னாக்கா அவருக்குள்ள ஒரு பயம் இருக்கு இல்லையா, அண்ணன் எது சொல்லிடுவாரோ என்ன பேசிடுவாரோன்ட்டு. அதனால சுதந்திரத்தை லைசன்ஸ் கொடுத்துருக்காரு, அவ்வளோதான்.
அதே மாதிரி தம்பி வந்து நான் இருக்கிற வரை கடைசி வரை வந்து நான் இந்த கட்சிக்கு வந்து விசுவாசம்
இது வந்து தப்பானதில்லை. இவங்க உருட்டுவாங்க. இவங்க வந்து பேனை பெருமாளாக்குவாங்க. சின்னோண்டு ஒரு எறும்பு போனாக்கா பெரிய மலையே உருண்டு வருதுன்னு வரும். இவனுக்கு திமுகவுக்கு வந்து இதே அவங்களுக்கு என்னன்னா சீமானை நினச்சிக்கிட்டு தான் படுக்கிறது. பாதியில் வந்து பாத்ரூம் வர விட சீமான்ட்டு தான் ஒன்றுக்கு போய் எழுந்திரிக்கிறது. விடிய காலம் எழுந்திரி பொண்டாட்டிட்ட காப்பி போடுறதுக்கு முன்ன சீமான் அம்மா காப்பி எடுத்துட்டாமா அப்படிங்கிறது. வெளியில் போகும்போது யார் சீமான் மாதிரி இருக்க, சீமான் சீமான் சீமான். அவரோட எல்லாருடைய கனவுகளையும் துளைத்து விட்டார். இவர் போய் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாரு. சீமான் வந்து செய்கிறது பேசுறதெல்லாம் வந்து அவர்கள் யாரோ பின்னாடி இருந்து சவுக்கால் அடிக்கிற மாதிரி இருக்கு.
கொண்டு வர திட்டங்கள் தான் நீங்க தானே அதிகமா இருக்கிறீங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க தான் அதிகமா.
நாங்கள் தான் எதுக்கணும்,
நீங்க என்னதான் கொண்டு வந்தீங்க? நீங்க கொண்டு வர்ற திட்டம் ஏதாச்சும் அம்மாஞ்சல்லிக்கு பிரயோஜனமா?
எதுக்குறது நாங்கள் தான் எதுக்கணும்.
நாட்டு மக்களுக்கு நலனை பயக்குதா? ஏழைக்கு வந்து விவசாயம் கொடுக்குதா? மாணவர்களுக்கு கல்வியை கொடுக்குதா உங்க திட்டம்? ஒரு மண்ணாங்கட்டியும் செய்யல. என்ன பண்ணுவீங்க? பெரிய சமாதியை கட்டுவீங்க, அதுக்கு மேல சமாதி மலையில நிலைமை நிழற்படம் வைப்பீங்க, அதுக்கு மேல வந்து ஒரு கோயிலை வைப்பீங்க,
எதுக்கிறதுக்கு தகுதியான நாங்கள் மட்டும் தான் இருக்கிறோம்.
இன்னும் ஒரு சமாதியில பெரிய குதிரையை வைப்பீங்க,
அண்ணா திமுக எதுக்குமா? அண்ணா திமுக பிஜேபி எவ்வளவு சீட்டு கொடுக்குன்னு போகுது.
ஒரு ரோட்டை போடணும், ஒரு பாலத்தை போடணும், ஆற்றை வெட்டணும், குளத்தை வெட்டணும், துப்புலாம் இல்லை, ஒரு கொள்கையும் கிடையாது, ஒன்றும் இல்லை.
அண்ணா திமுக கொள்கை இருக்கா? அப்போ லட்சியம் இருக்கா? இந்த மண்ணுக்காக போராடுறதுக்கா?
என்ன போராடுறாங்க?
அதாவது மோடி வந்து எத்தனை சீட்டு கொடுப்பாருன்னு அவங்க அங்கே போயிடுறாங்க. அவரு கூட சேர்ந்து அண்ணா திமுகலாம் போயிடுது. ஜெயலலிதா இருக்கிற போது மோடியா லேடியான்னுது.
ம்
என்ன அந்த அம்மா உண்மையிலே கம்பீரமான இரும்பு பெண்மணி சொன்னா உண்மையிலே ஏத்துக்கலாம். இன்னைக்கு வந்து எங்க சித்தப்ப எடப்பாடி அப்படியா இருக்கிறாரு, அவர் டெட் பாடியா மாறி விட்டாரு.
இல்லையே, சீமான் அவர்கள் தானே திமுகவோட எடப்பாடி பழனிசாமி நல்லா பரவாயில்ல ஆட்சி நல்லா தான் கொடுத்தாங்க மாதிரி சொல்லியிருந்தாரு.
தம்பி அது எங்க சித்தப்ப புரியுதா? இன்னைக்கு நிலைமையை பேச, அன்னைக்கு சொன்னாரு அப்படி கிடையாது. இன்னைக்கு என்ன நிலைமை? எடப்பாடி வந்து இந்த ஆட்சியை விட அந்த ஆட்சி எங்களுக்கு வந்து முருகப்பெருமானுக்கு வந்து திருவிழாவுக்கு விடுதலை கொடுத்தாரு, தைப்பூசத்துக்கு விடுதலை கொடுத்தாரு, ஜீவோ ரெடி பண்ணாரு, காவேரி மண்டலத்தை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமா அறிவிச்சாரு.
விடுமுறை
அன்னைக்கு வேற, இன்னைக்கு நிலைமை என்ன? எல்லாம் போயிடுறாங்க. திமுக அதான் கம்யூனிஸ்ட் ஆளை காணும், கம்யூனிஸ்ட் ஆளை காணோம், விசிகாவை ஆளை காணோம், ஆனா பாமகவை ஆளை காணோம், எதுக்குமே போராடுறதில்ல.
போகட்டும் போகட்டும் போகட்டும். இப்போ நம்மளுக்கு என்ன? எல்லாம் கூட்டணி கூட்டணி.
இன்னைக்கு நம்பர் 1 தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிர்கட்சியாக போராடுகிற, மக்களுடைய வாழ்வுரைக்கு போராடுற கட்சியா நாம் தமிழர் கட்சி இருக்கு தம்பி. நாங்க தான் போராடுறோம்.
தம்பி ஒன்னே ஒன்று கேட்குறேன். நாம் தமிழர் கட்சியில் இன்னைக்கு கிட்டத்தட்ட 50 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறோம்.
36 லட்சம் மேம்.
36 40 லட்சத்தை நெருங்கிட்டோம்.
ஆ
இன்னும் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க.
தம்பி நீ என்ன சொல்ற? அதே அந்த பழைய தேர்தலை சொல்லிட்டு இருக்கிற 36
ஆமாம், அது பழசு. அது
நம்ம அடுத்த தேதி 2026 முடிவுகள் வந்தாதான் தெரியும்.
இந்த 1 கோடி ஓட்டு வாங்குவோம்.
சரி, ஒரு 36 லட்சத்தையே வச்சுக்கோங்க.
ஆ
ஆனால் இன்னுமே 6 லட்சத்தை குறைச்சிங்க, 30 லட்சமே வச்சுக்கோங்க. நாம் தமிழர்ல திமுகவில் எத்தனை உறுப்பினர்கள்? திமுகவில் மட்டும் அண்ணா திமுகவில் எத்தனை உறுப்பினர்கள் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா 13 கட்சி கூட்டணி. 500 ரூபா கொடுத்து கொடி பிடிக்க வைக்கிறீங்க, 2000 ரூபா கொடுத்து ஓட்டு வாங்குறீங்க, 5000 கொடுத்து ஓட்டு வாங்குறீங்க. காசை கொடுத்து விலைக்கு வாங்கும் ஓட்டர்ஸ் எங்கள்கிட்ட இருக்கிறதுலாம் எங்கள் கட்சி, எங்கள் பிள்ளைகள், எங்கள் வாக்கு சிதறவே சிதறாது. மீண்டும் இப்போ ஆட்சி இந்த கட்சி எலெக்ஷன் வந்துச்சுன்னா கட்டாயமாக 26 நாங்கள் மெஜாரிட்டியாக வருவோம். வெற்றி பெறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, கட்டாயமாக வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்போ 2000 சொல்கிறாருல்ல, நாங்கள் தான் அடுத்து, நாங்கள் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறாருல்ல, நாங்கள் தான் அடுத்து முதலமைச்சர் சொல்கிறார். நான் ஒன்று கேட்குறேன்,
அது ஏதோ ஒரு கேள்வி கேட்டுச்சு, அதுக்கு பதில் சொல்லண்ணா.
திமுகவுக்கு ஒரு சொல்கிறேன், நாங்கள் நாம் தமிழர் கட்சி கோட்டை கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம, வேட்டி கொடுக்காம, சட்டை கொடுக்காம, 3000 ரூபா பணம் கொடுக்காம, எந்த கட்சியோட கூட்டணி வைக்காம இந்த 2026 தேர்தல் இருமா,
அண்ணா அதெல்லாம் திராவிட மாடலில் வரும். ஆ, திராவிட மாடலு.
2026 தேர்தல் நாங்கள் சந்திக்கிறோம்.
ஆ ஆ
நாங்கள் சந்திக்கிறோமா? யார்? சீமான் கட்சி நாம் தமிழர் கட்சி சந்திக்குது. திமுக இதெல்லாம் இல்லாமல் சந்திக்குமா? இதை மட்டும் நாளைக்கு இதை வந்து ஆமாம் ஜனநாயக முறைப்படி இதெல்லாம் கொடுக்காம நாங்கள் தேர்தலை சந்திப்போம்னு வாக்குறுதி கொடுக்க சொல்ல பார்ப்போம்.
முடியாது.
இதை கூட சொல்லு, இந்த வாக்குறுதியை கூட சொல்லிட்டுனா நீங்கள் பெரிய கட்சியா, நீங்கள் தானா முதலமைச்சர், நீங்கள் தாண்டா ஆண்டாண்டு காலம் மன்னர் பரம்பரை நாங்கள் சொல்லிடுறோம். அண்ணா தம்பி, நீ சும்மா ஓட்டுக்கு 5000 ரூபா கொடுக்குறாங்க, உனக்கு தெரியாது. உனக்கு ஈரோட்டில் 13 நாள் தங்கியிருந்தேன் நான். என்ன இருக்கிற அத்தனை அமைச்சர் அங்கே தான் தங்கியிருந்தான். ஆனால் அத்தனை அமைச்சர் தங்கியிருந்தான், தேர்தல் பிரச்சாரம் பண்ணல, தேர்தல் பொதுக்கூட்ட மேடையில் பேசல. காலை எழுந்திரிச்சு வீட்டுக்கு வீடு முக்குக்கு முக்கு உட்காந்து என்ன எல்லாருக்கும் 5000 ரூபா எப்படி தெரியுமா கொடுத்தான் பணம்? அந்த இது இல்லை, அதாவது தூய்மை பணியாளர் அவங்கள்ட்ட கவரில் கொடுத்து எல்லாருக்கும் 5000 ரூபா கொடுக்க சொல்லிட்டான். அவங்க ஜனநாயக பற்றி மக்களாட்சி தத்துவத்தை பற்றி எங்கள்கிட்ட உட்கார வச்சு பேச வைக்கிறீங்க. நான் என்ன பண்ணுறது சொல்லு பாப்போம்.
5000 கொடுப்பாங்க. அப்புறம் ஏதாச்சும் அப்போ தான் வந்து அவங்க மனு எடுத்துகிட்டு போனால் அந்த பேப்பர் வாங்கி தலையிலே அடிப்பாங்க. காரணம்னா நீங்கள் 5000 வாங்கி தானே ஓட்டு போட்டாங்க, பேப்பர் வாங்கி மனு கொடுத்தாங்க அடிப்பாங்க. அப்புறம் யாராச்சும் கிட்ட போய் கை கட்டி மனு கொடுக்க போனாக்கா நீ எஸ்சி தானே அப்படின்னு கேட்பாங்க, அவர்கள் தான் கேட்பாங்க. அப்புறம் 1000 ரூபாய் கொடுப்பாங்க இலவசமாக. 1000 ரூபாய் கொடுத்து முடித்தோன்னே பவுட்ரு, ரோஸ் பவுட்ரு, பூவு, அப்புறம் 1000 ரூபா வந்துச்சா அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தது ஒருத்தர் கேட்பாரு, ஓசி ஓசி.
எல்லாம் அதாவது ஒரு ஆள் அப்படி இருக்கலாம், ஒரு ஆள் பைத்தியமா இருக்கலாம், அனைத்து பேரும் பைத்தியமா நாங்கள் என்ன பண்றது?
4 வாட்டி கோயம்பேட்டுக்கு போயிட்டு வரீங்களே ஓசி. அவரை சொல்லுவாரா? இப்போ லேட்டஸ்டாக ட்ரெண்டிங் பாருங்க, 5னா இப்படி, 10னா இப்படி. அவரா பூரா மந்திரியை வந்து வயசாயிருச்சு, வயசாயிருச்சு, எல்லாம் வந்து முதியோர் இல்லத்துல இருக்க
வயசு எல்லாம் மனநல காப்பகத்தில் சேர்க்க வேண்டிய ஆ
இல்ல தமிழக முதல்வரும் அதை பத்தி சொல்லியிருக்காரு மேடம்.
வேண்டியவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காரு முதியோர் இல்லைன்னா?
அதாவது பொது மேடையில பேசுறப்ப அமைச்சர்கள் பார்த்து பார்த்து தான் பேசணும்னு நேத்தியே ஒரு திமுக எம்பி சொல்லியிருக்காரு.
அதான்
அதாவது 10 மாசம் கழிச்சா குழந்தை பிறக்கணும்.
அவர் பாருங்க என்ன சிரிப்பு, பக்கத்துல பெண்கள் எல்லாம் நிக்கிறாங்க.
இல்லை ஆ
நான் அவசரப்படுறேன், புள்ள பிறக்கணும்னா 10 மாசம் காத்திருந்து தான் ஆகணும். தெரியாதா உலகத்துக்கு? உலகத்துக்கு தெரியாதா? ஏன் நாயே, நீயே 10 மாசம் உங்க அம்மா வயிற்றுல இருந்தா வந்த, உங்க முதலமைச்சரே 10 மாசம் அவன் வயிற்றுல இருந்தா வந்தாங்க, உங்க அக்கா கனிமொழியே 10 மாசம் வயிற்றுல இருந்தா வந்தாங்க. நாங்களும் அப்படிதான் வந்து உலகறிஞ்ச உண்மை, உலகம் பூரா அந்த நீதி இருக்கு. இந்த ஒரு கருத்தை நடு மேடையில சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஆபாசம். அவர்களுக்கு பூரா வந்து சிந்தனை பூரா வந்து என்ன எங்க பண்றாங்க இதெல்லாம் நான் பேசக்கூடாது, என் வாயில சொல்லக்கூடாது. அதெல்லாம் ஆபாச சிந்தனைகள், ஆபாச பேச்சுக்கள், பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறது இல்லை.
தம்பி, 70 வருஷமா இந்த மண்ணை கொள்ளடிச்சு சொத்து சேர்த்துட்டாங்க.
ஆமா
தலைமுறை தலைமுறையாக சொத்து இருக்கு.
ஆமா,
அவங்களுக்கு மக்களாட்சி தத்துவம், மக்களை வழிநடத்தணும், நாட்டை நல்வழிப்படுத்தலாம் தேவையில்லை.
மக்களை பற்றி தெரியாது. என்ன தெரியும் மக்களை பத்தி?
வாயில வந்ததெல்லாம் பேசிவிட்டு நாங்கள் வந்து அசைக்க முடியாத மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு என்ன போர் பார்த்தீங்க?
உலவாயினுங்க மண்ணாங்கட்டி.
எவனாவது ஒரு அமைச்சர், ஒரு நாணயமான முறை அமைச்சரும் அப்படிதான் இருக்கிறாங்க.
கருணாநிதியை வந்து புலவர்னு தூக்கி விட தமிழ்நாட்டு மக்கள் தான்.
பேசுற
கருணாநிதியை பெரிய தலைவராக்கியது தமிழ்நாட்டு மக்கள் தான். அவர் விட்ட பெரிய தலைவர் ஆக்கியவுடன் அவர் ஆட்டையை போட்டாலும் நாட்டையை, அவ்வளோதான். அவர் கொஞ்சம் மூளை ஜாஸ்தி. கேட்டாக்கா ஒரு பத்திரிகை ஒன்று வச்சுக்கிட்டாரு.
மூளை ஜாஸ்தின்னு பொதுவாக சொல்ல, கிரிமினல் மூளை ஜாஸ்தி அவருக்கு.
அதான் மூளை ஜாஸ்தினா அதுதான்.
என்ன ஒரு குடியை கெடுக்கிறது எப்படின்னு அவர் கடை சொல்றாரு.
ஒரு பேனாவை கையில் கொடுத்துட்டாங்க. அவர் என்ன எழுதுறாரோ அதுதான் தலையங்கம். அதை எழுதியே தான் அரசியல் பண்ணவர் அவர். அப்போ வந்து வானொலி கிடையாது, தொலைக்காட்சி கிடையாது, வேற புத்தகங்கள்லாம் கிடையாது. எங்கள் அப்பாலாம் அந்த இதை பத்திரிக்கையெல்லாம் காலையிலே பார்த்துருவான். பார்த்துட்டு இன்னைக்கு வந்து கருணாநிதி பற்றியா சொல்லியிருக்காரு, எம்ஜிஆர் இதை பண்ணாராம், இன்னைக்கு பற்றியா இது ஜானகி வந்து வாக்கிங் போச்சான். இதை பார்த்துட்டு எங்கள் அப்பாலாம் அரசியல் நினச்சிக்கிட்டு இருந்தானுங்க. இப்படி மண்ணா போன இந்த பத்திரிகையால் தான் இந்த மண்ணா போன கருணாநிதி முதலமைச்சராக்கி 75 ஆண்டு காலமாக அந்த நாட்டை கொடுத்து இந்த நாட்டை சீரழித்து கொள்ளையடித்து கோபாலபுரம் கோடி கோடியாக சொத்து சேர்த்து வச்சுக்கிட்டு உலகம் முழுக்க பரவி கிடக்கு கோபாலபுரம். எத்தனை புள்ள, எத்தனை பேரா, எத்தனை கொள்ளு பேரா, எத்தனை பேர்?
முன்னாடி ஒரு கடை வைப்பான். எங்கே வைப்பான் கடை?
ஆ ஆ இப்பெல்லாம் மால்.
வளசர பக்கத்தில் ஒரு கடை வைப்பான், புரியுதா? அப்படியே இல்லை கடை வச்சு அதுக்கப்புறம் டெவலப் பண்ணுவான்.
ஆ ஆ
ஒரு டீ கடை வைப்பான், மலையாளி வந்தோன்னு ஒரு டீ கடை வைப்பான்.
வளசரவாக்கம் வச்சு அப்புறம் கோயம்பேடு போய் அப்புறம் அங்கே போவான். அதே மாதிரி தான் கலைஞர் இருக்கிறப்ப கோபாலபுரம் வீடு இருந்துச்சு, அங்கே சொத்து இருந்துச்சு. இப்போ வேளச்சேரி சொத்துக்கு போயிட்டு வேளச்சேரியில் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியாச்சா, கோபாலபுரத்தை பெரிய சாம்ராஜ்யத்தை
ம் ம்
சார், கோபாலபுரம் வாங்கப்பட்ட வீடு அவர் திரைத்துறையில் இருக்கிறப்பே, எழுத்தாளராக
உருவாக்கியாச்சா.
ஆ
இருக்கிறப்பே வாங்கப்பட்ட வீடுங்கிறாங்க.
எப்படி
என்ன காசு கொடுத்து வாங்கினாரா?
ஆமா.
தெரியலையா?
யார் காசு கொடுத்து வாங்கினது? குடியிருந்துட்டு காலி பண்ண மாட்டேன்ட்டாரு. அந்த அம்மா அமெரிக்காவில் இருக்காங்க, உறவினர்லாம் அமெரிக்காவில் இருக்காங்க, வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க போன வருஷம்.
இப்படிதான் பல பேர் சொல்லி தெரியுதுங்க, எழுதி வாங்கினாரு எழுதி வாங்கினாருன்னு.
ஆட்டையை போட்டது, ஆட்டையை போட்டது. கோபாலபுரம் வீடு அவர் வீடு கிடையாது. அறிவாலயம் அவரோட வீடு இடம் கிடையாது. அறிவாலயம் யாரோட இடம்? அது அந்த என்ன சொத்து, வப்பு சொத்தானா? இல்லை, அது இவங்களுக்கு சொல்கிறாங்க.
வக்பு அப்படி ஆமாம், வக்பு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், வக்பு சொத்துங்கிறாங்க.
அதை வந்து ஆட்டையை போட்ட, ஆட்டையை போட்ட இடம் திருச்சி, திருச்சி திருச்சியில் இருக்க இது அந்த என்னது அறிவாலயம் வந்து அது வந்து வப்பு சொத்துன்றாங்க.
இல்ல இல்ல, இதுக்கு முன்னாடி பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் பஞ்சமி நிலம்னு சொன்னாரு.
இன்னமும் வாடகை தராங்களா அதுக்கு? எல்லாம் ஆட்டையை போட்டது தான் இவங்க. இவங்க வந்து எல்லாம் மிரட்டி மிரட்டி வாங்கிடுவாங்க. அறிவாலயம் மிரட்டி வாங்கினது தான், திருச்சியில் அறிவாலயம் மிரட்டி வாங்கினது தான், கோபாலபுரம் மிரட்டி வாங்கினது தான். இவர்கள் வந்து இன்னும் தெரிஞ்சது கொஞ்சம், தெரியாதது நிறையா. எல்லாத்தையும் ஆட்டையை போடுறோம், கடலையும் ஆட்டையை போடுறாங்க, கடலையும் ஆட்டையை போடணும். என்ன அப்படி அவங்க அப்பா என்ன ஒரு 500 1000 லிட்டர் இது இங்க விட்டு எழுதியிருப்பாரா?
எனக்கு எனக்கு ஒன்றும் இல்லை தம்பி, எனக்கு ஒன்றும் இல்லை.
ஆ
என்னன்னா, முதல்ல உங்கள் அப்பா முதலமைச்சராக இருந்தார், அப்புறம் அதாவது நீங்கள் முதலமைச்சர், அதுக்கு அப்புறம் உங்கள் புள்ள முதலமைச்சர், அதுக்கப்புறம் இன்பநிதி முதலமைச்சர் சொல்கிறாங்க.
ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின்
இது மாதிரியே நீங்களே முதலமைச்சராக இருந்தீங்கன்னா இருந்தீங்க சொல்கிறாங்க, இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு எங்களுக்கு வந்து ஒரு இது சொல்லுங்க.
சொல்றாங்க. ஆ ஆ
உங்கள் அப்பா இருக்கிற போது என்ன பண்ணாரு, நீங்கள் இருக்கும் போது இந்த 5 ஆண்டு காலம் இருந்தீங்க, என்ன பண்ணீங்க?
கருணாநிதி நாடு. ம் பேசுறாம வருதுல்ல.
உங்கள் பிள்ளைய வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக கொடுத்துருக்கீங்க, நாளை துணை முதலமைச்சராக இருக்கிறீங்க. நீங்கள் இந்த மண்ணின் சீர்திருத்தத்திற்கு, இந்த மக்களுடைய மறுமலர்ச்சிக்கு என்ன பண்ணினீங்க? நாளைக்கு விளக்கம் கொடுக்க சொல்லுங்க. நீங்கள் கொடுக்க சொல்லுங்க, அவ்வளோதான் முடிஞ்சது கதை.
பிம்பிலிக்கு பிலாப்பி.
உங்க கதை ஏதாவது வந்து இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஆமாம், நீங்க நீங்க உங்க குடும்பத்தை அது பார்க்குறீங்களோ இல்லையோ தம்பி, அமைச்சர் பெருமக்கள், எனக்கு அதுதான் ரொம்ப வேதனையிலும் மிகப்பெரிய வேதனையா இருக்கு.
சும்மா ஏதாவது இருக்கா இருக்க கூட இருந்தாதான் வரும். எங்கள்கிட்ட இல்லை ஒன்றும். ஆ ஆ
அமைச்சர் பெருமக்கள் வழிநடத்துகிறவர்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் எப்படி இந்த மண்ணை சீர்படுத்துமா இல்லை சீரழிக்குமான்னு நாளைக்கு நீங்களே கேட்டு சொல்லுங்க.
பாவம் அவரே.
ஏடா ஒருத்தன் ரோஸ் பவுடர் கொடுக்குறாங்கிறான், ஒருத்தன் ஓசி பசு ஓசி பசுங்கிறான், என்னமோ அப்பா வீட்டுல இருந்து கொடுத்தா மாதிரி. ஒருத்தன் வந்து 10 மாசம் கழிச்சு தான் புள்ள பிறக்குங்கிறான். அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒருத்தன் இருக்கிறான், ஒரு பேச்சாளர், அவன் பேசுற வார்த்தை நாய் வயிறு வளர்க்காது. கேட்டா வந்து நாங்கள் 70 ஆண்டு கால திராவிட பாரம்பரியத்தில் வந்தவர்கள், அண்ணா பெரியார் போன்ற புரட்சியாளர்களுடைய வழிகாட்டில் தோன்றுகிறீங்க, ஒரு வெங்காயம் இல்லையங்க. நான் கேட்க மாட்டேன் இதெல்லாம்.
அதான் மூட்டையில வெறும் வெங்காயத்தாளா இருந்துச்சா.
உரிச்சி எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டாங்க.
இது வரைக்கும் எங்கள் கேள்விக்கு பொறுமையாக பதிலளிச்ச உங்கள் ரெண்டு பேருக்கும் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம் தம்பி.
நன்றி, வணக்கம்.
கிட்டத்தட்ட எலெக்ஷன் இன்னும் ஒரு ஆண்டு தான் மேம் இருக்கு. இது மாதிரி மாசம் மாசம் நிறைய ஆடியோ லீக் ஆகிறது எதிர்பார்க்கலாமா?
நிறைய இனிமே தானே இருக்கு. இனிமே வீடியோ வரும், ஆடியோ வரும், மாப்பிங் பண்ண போட்டோக்கள் எல்லாம் வரும். இப்போ ஒரு குரூப் கிளம்பியிருப்பாங்க இந்நேரம் எலெக்ஷன் வருது இல்லை, அது நாம் தமிழர் அடிக்க கிளம்பியிருப்பாங்க. வெயிட் பண்ணி பாருங்களேன், வரட்டும். என்ன நீங்கள் பண்ணினாலும் நாம் தமிழர் கட்சியை ஒன்றும் பண்ண முடியாது.
1 லட்சம் வீடியோ வந்தாலும் 1 கோடி வீடியோ வந்தாலும் எங்கள் அண்ணனை விமர்சனம் பண்ணி வந்தாலும்
நாங்கள் நம்புகிறோம்.
2026 என் அண்ணன் சீமான் முதலமைச்சர். என்ன எல்லாம் வந்து மக்கள் தயாராகிட்டாங்க. இனிமேல் இந்த மண்ணை காப்பாற்றக்கூடிய, இந்த மண்ணை சீரமைக்கக்கூடிய, இந்த மண்ணை சரியான பாதையில் நடத்தக்கூடியவர் சீமான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஷார்ட்டா ஷார்ட்டா ஷார்ட்டா
2026 நாங்கள் முதலமைச்சர். எவன் என்ன பேசினாலும் அப்படி அவ்வளோதான், தோல்வியில் கொண்டு போய் முடியும்.
அந்த பயம் இருக்கணும் உங்களுக்கு.
ஆமாம்,
உங்க நல்ல எண்ணங்கள் எல்லாரும் நிறைய வேற வாழ்த்துக்கள் மேம். இது வரைக்கும் எங்கள் கேள்விக்கு பொறுமையாக பதிலளிச்ச உங்க ரெண்டு பேருக்கும் நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்து, நன்றி.